கடந்த 10 ஆண்டுகளில் அதிமுக மக்கள் பயன்படுத்தும் வெகுவான அரசு மருத்துவமனைகளை முற்றாக தூய்மைப்படுத்தி செம்மைப்படுத்தி நல்ல நல்ல வேலைகளை செய்து, அந்த நீங்கள் வந்து government hospital, Rajiv Gandhi government hospital, அங்கெல்லாம் அந்த நாள்லாம் ஒரு 25 வருஷம் காலே வைக்க முடியாது. அதை அவ்வளவு சீர்படுத்தி அருமையாக செய்து கொடுத்தார்கள். அதாவது ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சிகளாக இருக்கட்டும் அல்லது எடப்பாடி பழனிசாமி ஆட்சியாக இருக்கட்டும், அதை தொடர்ந்து அதை நாசம் செய்யாமல் தொடர்ந்து மா. சுப்பிரமணியம் அவர்கள் அந்த மருத்துவமனைகளை, நான் அன்று KMC போயிருந்தேன், கீழ்ப்பாக் மருத்துவமனைக்கு, சிறப்பாக இருக்கிறது, கவனிப்பும் நன்றாக இருக்கிறது, தனியாரை விட அங்கே நன்றாக இருக்கிறது. அப்படியானால் மா. சுப்பிரமணியம் ஒரு சிறப்பான சுகாதாரத்துறை அமைச்சர் என்று தெரிகிறது. ஆனால் இது அரசியல் செய்வதற்காக அவர் இந்த மாதிரி அதிமுக மத்திய அரசாங்கத்திடம் கோரிக்கையை வைக்க வேண்டும் என்று புழுதியை கிளப்பி கொண்டிருக்கிறார். உள்ளபடியே ஆட்சியில் இருக்கும் கட்சி தான் அந்த கோரிக்கையை வைத்து அதை நோக்கி நகர்வுகளை நகர்த்த வேண்டும். அதற்கு இல்லாமல் சும்மா நாங்களும் ஒரு எதிர்ப்பை காட்டுகிறோம், ஏனென்றால் இந்த பிரச்சனையானது எதிர்கட்சியால் தான் தீர்க்க முடியும் என்று மக்களை திசை திருப்புவதற்காக சொல்லப்படும் ஒரு செய்தியாக இருக்கும்.